தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இனி ரேஷன் பொருட்கள் உங்க வீட்டுக்கே வரும். வணக்கம் மக்களே, நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு அருமையான புதிய திட்டத்தை கொண்டு வரப் போறாங்க. வயசான பெரியவங்களும் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளும் ரேஷன் கடைக்கு போய் பொருள் வாங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க இல்லையா? இனிமே அவங்க அலைய வேண்டியதில்லை. அவங்க நலனை கருத்தில் கொண்டு ரேஷன் பொருட்களை அவங்கவங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. இந்த சூப்பரான திட்டம் வர்ற ஜூலை இல்லனா ஆகஸ்ட் மாசத்துல தொடங்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. யாருக்கெல்லாம் இந்த வசதி கிடைக்கும்? எழுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் உடம்புல முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த உதவி கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க வீட்ல இருந்து ரேஷன் கடைக்கு போய் பொருள் வாங்க வேற யாரும் இல்லாதவங்களுக்கு இந்த திட்டத்துல முன்னுரிமை கொடுப்பாங்க. நீங்க எந்த வகையான ration card P S H அல்லது என்பிஎஸ் எஸ் வச்சிருந்தாலும் பரவாயில்லை, தகுதி இருந்தா போதும், வீட்டுக்கே பொருட்கள் வந்துடும். முதற்கட்டமா சுமார் பதினைந்து லட்சம் குடும்பங்களுக்கு இந்த வசதி கிடைக்க போகுது. என்னென்ன பொருட்கள் வீட்டுக்கு வரும்? அரிசி, சர்க்கரை, கோதுமை, பாமாயில், துவரம் பருப்பு மாதிரியான எல்லா அத்தியாவசிய பொருட்களையும் உங்க வீட்டு வாசலுக்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. எப்படி வீட்டுக்கு கொண்டு வருவாங்க? கூட்டுறவுத்துறையோட லாரி, வேன் மூலமா உங்க வீட்டுக்கே பொருட்கள் வந்து சேரும். பொருள் கொண்டு வர்றவங்க உங்க கைரேகைய பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் பொருட்களை உங்ககிட்ட கொடுப்பாங்க. எப்போ டெலிவரி பண்ணுவாங்க? முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு மாசம் முதல் வாரத்துக்குள்ளேயே எல்லாருக்கும் பொருட்களை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி பண்ணுவாங்க. இதனால பொருள் வீணாகிறதும் குறையும். தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ரேஷன் கடைகளும் மலை கிராமங்களுக்கு போறதுக்கு நடமாடுவ ரேஷன் வண்டிகளும் இருக்கு. அதனால பொருட்களை கொண்டு வர்றதுல எந்த சிக்கலும் இருக்காதுன்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல முயற்சி. வயதான காலத்திலையும் உடல்நிலை சரியில்லாத போதும் ரேஷன் கடைக்கு அலைய வேண்டிய சிரமத்தை இது குறைக்கும்.